அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய குரூப் 4 எக்ஸாமினேஷனுக்கு ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து இஷ்யூ பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேஜில் வந்து நம்ம என்னெல்லாம் கொடுக்க போகிறோம், ப்ளஸ் மெட்டீரியல் வந்து எப்படி இருக்க போகுது, ஸ்கூல் புக் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லா தகவலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தொகுப்பு வந்து போகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரூப் 4 வந்து ஜனவரி மாதம் வந்து கால்பர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதன்படி கால்பர் ஆச்சு அப்படின்னா ஜூன் மாதம் வந்து எக்ஸாம் இருக்கும். அதேமாதிரி நமக்கு வந்து தெரியும். அப்போ TNPSC குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து நம்ம வந்து எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ தொகுப்பில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா சிலபஸ் வந்து நம்ம கையில் வந்து இருக்கணும். TNPSC குரூப் 4 சிலபஸ் யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோமோ அந்த கேண்டிடேட் கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் வந்து இருக்கணும். டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாரக மந்திரம். First TNPSC syllabus. இந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் நம்ம கையில் மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, அதுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சிலபஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பகுதி ஆ ஒரு 20 பகுதி ஆள வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 21 டாபிக்ஸ் இருக்குது. ஓகேவா? பொருந்துதல், அதாவது பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர், தொடரும் தொடர்பும் அறிதல், இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, எதிர்சொல் எழுதுக, பொருந்தா சொல்லை கண்டறிக, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 21 டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி ஆள வந்துருக்கு. இதை வந்து நம்ம வந்து நல்லா படிக்கணும். அதே மாதிரி பகுதி ஆள வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கியம், திருக்குறள் தொடர்பான கருத்துக்கள், மேற்கோள்கள், அதே மாதிரி தொடர நிரப்புதல், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பராமாயணம்னா என்ன, ராவண இலக்கிய காவியம்னா என்ன தொடர்பான செய்திகள், அது தொடர்பான செய்திகள், அதே மாதிரி புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை தொடர்பான செய்திகள், அதில் வரக்கூடிய மேற்கோள்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி ஆள வந்திருக்கு. இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கில் வந்து 6th இருந்து 10th வரைக்குள்ள பள்ளி பாட புத்தகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மிக மிக முக்கியமானது. ஸ்கூல் புக் இல்லாமல் எந்த ஒரு தேர்வாளருமே வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. ஸ்கூல் புக்கை யாரெல்லாம் படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஸ்கூல் புக்கு தான் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 10th Tamil book, old book இது வந்து. ஓகேவா? இது வந்து ஓல்டு புக்கு. 10த்துக்கு வந்து ஓல்டு புக்கு, நியூ புக்கு ரெண்டுமே வந்து படிக்கிற மாதிரி நம்ம அகாடமி வந்து செட் பண்ணியிருக்கோம். அப்போ இது வந்து ஓல்டு புக்கு, இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th Tamil book, new book இதுவுமே வந்து நம்முடைய அகாடமியில் வந்து இருக்குது. இதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டே நம்ம படிக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான பிளேஸை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒதுக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மனம் தளராமல் நம்மக்கிட்ட புக்ஸ் இருக்குது இல்லை அது வேறு விஷயம். பட் நம்ம என்ன எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ண போகிறோம், TNPSC குரூப் 1 எக்ஸாமா, குரூப் 1 எக்ஸாமா, குரூப் 2வா, குரூப் 2 ஏவா, Hindu religion exam, group 7B, group 8, அதே மாதிரி வந்து குரூப் 4 எக்ஸாம், எந்த எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோமோ அந்த எக்ஸாமுக்கு தேவையான சிலபஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கையில் பிரிண்ட் அவுட் போட்டு நம்ம கையில் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் சிலபஸை தாண்டி நம்மளால் படிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன இது வந்து பார்த்தீங்கன்னா மன தைரியம் வந்து நமக்குள்ளே வந்து வரும். ஆனால் சிலபஸை தாண்டி படிக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சிலபஸ் கொடுத்துருக்க சிலபஸ் என்ன இருக்கோ அதை மட்டும் நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக படித்தாலே போதும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம், ராவண காவியம், புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, இது தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், அடிவரையறை, 8 தொகை, 10 பாட்டு நூல்களில் உள்ள பிற செய்திகள் அவங்களே கொடுத்துருக்காங்க. இது தவிர பிற செய்திகள், இதனை சார்ந்த பிற செய்திகள், இது எல்லாமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? அப்போ இது எல்லாமே நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பகுதி ஈல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், பாரதியார்னா யாரு, பாரதிதாசன்னா யாரு, நாமக்கல் கவிஞர்னா யாரு, கவிமணி தேசிய விநாயகர்னா யாரு தொடர்பான செய்திகள், இவங்களை பற்றின சிறப்பு பெயர்கள் என்னென்ன இருக்குது அது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மரபு கவிதை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணன் கவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி தொடர்பான செய்திகள், அடைமொழி பெயர்கள் என்னென்ன இருக்கு. அப்போ படிக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து இருக்கணும். அப்போதான் வந்து நல்லா படிக்க முடியும். சிலபஸ் நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ வாணிதாசனை பற்றி ஒரு புக்கில் இருக்குது அப்படின்னா 9th புக்கோ 10th புக்கில் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாணிதாசன். ஓகேவா? ஸோ இது வந்து பகுதி இ. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி ஈல வந்து பார்த்தீங்கன்னா 21 டாபிக் இருக்குது. பகுதி ஆல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டாபிக் இருக்குது. அதே மாதிரி பகுதி ஆல வந்து பார்த்தீங்கன்னா 21 டாபிக் இருக்குது. கிட்டத்தட்ட 21 21 42 டாபிக் ஆச்சு. ப்ளஸ் ஒரு 10 இருக்குது, 50 டாபிக் ஆச்சு. இந்த 50 டாப்பிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகும். ஸ்கூல் புக் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. நான் சொன்ன ஃபஸ்ட்டே காமிச்ச மாதிரி 10th old book, 10th new book, இது வந்து 10th old book, இது வந்து நம்ம படிக்கணும். A to Z இதில் இல்லாத தகவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நியூ ஓல்டு புக் வந்து படிக்கிற மாதிரி இருக்கணும் ஃபஸ்ட்டு.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10th new book இதுவுமே வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக, நூல்வெளி இது எல்லாமே வந்து இந்த 10th old book new book ரெண்டுலையுமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9th Tamil book. 9th Tamil புக்கை பொறுத்த மட்டும் வந்து சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து 9th புக்கில் வந்து கவர் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு சிலபஸை சார்ந்து 9th புக்கை வந்து படிக்கணும். அதையுமே வந்து நம்ம தான் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8th Tamil book, 6th, 7th, 8th, 9th, 10th இந்த 5 வகுப்பு புத்தகமே வந்து நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஷுவராக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஆனால் படிக்கணும், படித்தா மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து ஈஸியாக சொல்லிட முடியாது. நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். சரியா? இது வந்து 8th Tamil book. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7th Tamil book. ஃபஸ்ட்டுலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேர்ம் 1, 2, 3 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் புக் வந்து ஒரே புக்காக தான் இருக்குது. நீங்கள் தனித்தனி புக்காக வந்து படிக்க வேண்டாம், ஒரே புக்காக வந்து படிச்சுக்கலாம். 7th Tamil புக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 யூனிட் இருக்கும். 6th, 7th, 8th, 9th, 10th இந்த எல்லா புக்குலையுமே வந்து பார்த்தீங்கன்னா +2 வரைக்குமே வந்து 9 யூனிட் இருக்கும். அதாவது 9 அலகுகள் இருக்கும். அது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இது வந்து 7th. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 6th Tamil book. 6th Tamil book வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டிஸாக தான் இருக்கும், ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதையும் நம்ம படிக்கணும். 6th, 7th, 8th, 9th, 10th இந்த 3 புக்கு 5 புக்குமே வந்து நம்ம கையில் வந்து இருக்கணும், படிக்கணும். அப்படின்னா தான் வந்து நமக்கான ரெஃபரன்ஸ் புக்ஸ் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம தேடி பிடிச்சி படிக்க ஒரு வாய்ப்பாக வந்து இருக்கும். ஓகேவா? இதை தாண்டி +1 +2 புக்கை வந்து படிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் படிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா 6th to 10th வரைக்கும் வந்து மிக முக்கியமானது. அதை வந்து நம்ம வந்து நல்லாவே படிச்சிருவோம். ஆனால் ஒரு சில டாபிக் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 +2 புக்கில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நான் சொல்கிறது தமிழுக்கு மட்டும்தான். ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தனித்தனி புக்கு காமிப்பேன். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? அப்போ +1 புக்கு வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சிலபஸை சார்ந்து ஒரு சில டாபிக் மட்டும் இதில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12th Tamil book. 12th Tamil புக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை சார்ந்து படித்தா மட்டும் போதும். அது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சரியா? அப்போ 6th, 7th, 8th, 9th, 10th இந்த 5 புக்குமே வந்து என்கிட்ட இருக்குது சார் அப்படின்னா ஓகே, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கான டைம் டேபிள் எல்லாமே நம்ம வந்து போட்டு தருவோம். டெலிகிராமில் ஃப்ரீயாகவே வந்து டெஸ்ட் நடத்த போகிறோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து மெட்டீரியல் ஸ்கூல் புக்கு சார்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் வந்து கொடுக்க போகிறோம். அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸை சார்ந்து எந்த ஒரு டாப்பிக்குமே வந்து நம்ம வந்து படிக்க போகிறது கிடையாது. சிலபஸில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு ஈஸியாக ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆ பகுதி ஆ இலக்கணம். இலக்கணத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கொஸ்டின் வந்து கேட்க வாய்ப்பு இருக்கும். ஒவ்வொரு டைமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டாபிக் கேட்பாங்க. அதனை சார்ந்து இலக்கணத்தை பற்றி பார்த்துடலாம். என்னென்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 1 பொருத்துதல், பொருத்தமான பொருளை, புகழ்பெற்ற நூல், நூல் ஆசிரியர். இதை வந்து நம்ம வந்து பார்த்துடலாம், பொறுத்துக்க மாதிரி தான். சரியா? அதே மாதிரி தொடரும் தொடர்பும் அறிதல், இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். அடைமொழி அப்படின்னா நூல், நூல் ஆசிரியர்கள் அவங்களுடைய அடை பேரு, நூலுக்குன்னே சொல்லி ஒரு சில பேர்லாம் இருக்கும். அந்த பேர்லாம் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல்லை தெரித்தெழுதல், பொருந்தா சொல்லை கண்டறிதல், பிழை திருத்தம், சந்தி பிழையை நீக்குதல், ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல், மரபு பிழைகள், வலுவு சொற்களை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். அதாவது ஒலி வேறுபாடு அறிந்த அப்படின்னா காகம் கரையும், சிங்கம் உருமும், கர்ச்சிக்கும் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல், வேர் சொல்லை தேர்வு செய்தல், வேர் சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினை பெயரால் தொழிற்பெயரை வந்து உருவாக்குதல். அதே மாதிரி அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். அதாவது ஒரு சில மிஸ்டேக் கொடுத்துருப்பாங்க, ஒரு லைன் கொடுத்து அந்த லைன்ல வந்து இப்பு, இத்து, இம்மு ஏதாவது சேர்க்காம விட்டுருப்பாங்க, அதை வந்து சேர்க்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். அதே மாதிரி பெயர் சொல்லின் வகை அறிதல், இலக்கண குறிப்பறிதல், விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்தல். விடைக்கேற்ற வினா அப்படின்னாலே வந்து இலக்கணத்துல வந்துடும், அதை வந்து ஃபாலோ பண்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்யப்பாட்டு வினை, வாக்கியங்களை கண்டெழுதல், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், எதுகை, மோனை, இயைபு இவற்றுள் ஏதேனும் ஒன்றை வந்து தேர்வு செய்தல், பழமொழிகள். அப்போ 21 டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு சாப்டர்ல வந்து இருக்கு. அப்பகுதி ஆள வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் ஆள வந்து இருக்கு. இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி ஈயை பொறுத்த மட்டும், பகுதி ஆவை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே வந்து திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல், 25 அதிகாரம் மற்றும் அந்த 25 அதிகாரம் என்னன்னு சொல்லி நான் தனியாக வீடியோ தரேன், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி அறநூல்கள் என்னெல்லாம் இருக்கு? நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 40, பழமொழி 40, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, இனியவை 40, சிறுபாஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார், பாடல்கள் தொடர்பான செய்திகள், 11 கீழ்கணக்கு நூல்களை பற்றிய செய்திகள், இது எல்லாமே வந்து இருக்கு. அதே மாதிரி கம்பராமாயணம்னா என்ன, ராவண காவியம்னா என்ன, அது தொடர்பான செய்திகளை மற்றும் பாவகை சிறப்பு தொடர்கள் இதனை பற்றி நம்ம வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், அடிவரையறை, 8 தொகை 10 பாட்டு நூல்களில் உள்ள பிற செய்திகள், இது எல்லாமே நம்ம வந்து ஃபோக்கஸ்டாக வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறந்த தொடர்கள், உட்பிரிவுகள் மற்றும் ஐம்பெரும் ஐஞ்சிறுகாப்பியங்கள் தொடர்பான செய்திகள், இது எல்லாமே பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இதுவுமே வந்து ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகுது. இதை வந்து படிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், திருவிளையாடற் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம் தொடர்பான செய்திகள், இதுவுமே வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள், திருக்குற்றால குறவஞ்சி, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம், தமிழ் விடு தூது, நந்தி கலம்பகம், முக்கூடற் பள்ளு, காவடி சிந்து, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், ராஜராஜ சோழன் உலா தொடர்பான செய்திகள், இதுவுமே வந்து நம்ம வந்து பார்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுப்புற பாட்டு, சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள், சமய முன்னோடிகள், அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமூலர், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், சீத்தலை சாத்தனார், எச்.ஏ. கிருட்டிணப்பிள்ளை, உமறு புலவர் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறப்பு பெயர்கள். 21 டாபிக்கு ப்ளஸ் ஒரு 11 டாபிக்கு 31 டாபிக் ஆச்சு. இந்த 31மே வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. எதையுமே வந்து நம்மளால் வந்து ஒமிட் பண்ணவே முடியாது. எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. படிக்க போகிறோம். எங்கே படிக்க போகிறோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் தான் படிக்க போகிறோம். சரியா? ஸ்கூல் புக்கில் இல்லாததை நம்ம நெட்ல இருந்து டேட்டா பேஸ் வழியாக வந்து படிச்சுக்கலாம். அடுத்து பகுதி ஈல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். பாரதியார்னா யாரு, பாரதிதாசன்னா யாரு, நாமக்கல் கவிஞர்னா யாரு, கவிமணி தேசிய விநாயகர்னா யாரு, இவங்களை சார்ந்த ஒரு சில முக்கியமான பெயர்கள், இவர்களை சார்ந்த தொடர்கள், இது எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து மரபு கவிதைனா யாரு, முடியரசன்னா யாரு, வாணிதாசன்னா யாரு, சுரதானா யாரு, கண்ணதாசன்னா யாரு, உடுமலை நாராயண கவினா யாரு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னா யாரு, மருதகாசினா யாரு, இவங்களை சார்ந்த தொடர்பான செய்திகள், அடைமொழி பெயர்கள், இது எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அடுத்து புது கவிதை, நா பிச்சமூர்த்தி, சி சு செல்லப்பா, தருமு சிவராமு பசுவையா, ரா மீனாட்சி, சி மணி, சிற்பி சி மு மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரகுமான், கலப்பிரியா, கல்யாண்ஜி ஞானக்கூத்தன் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள் தொடர்பான மற்றும் எழுதிய நூல்கள். அப்போ இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்க வந்து எந்தெந்த நூல்கள் வந்து எழுதியிருக்காங்க, அவங்களுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன இருக்கு, அவங்க எழுதிய நூல்கள் என்ன, நூல் பெயர்கள் என்னென்ன, தமிழுக்கு செய்த தொண்டுகள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டாபிக்குமே வந்து இதெல்லாம் கவர் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் கடித இலக்கியம், நாட்குறிப்பு, ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, மு. வரதராசனார், பேரறிஞர் அண்ணா தொடர்பான செய்திகள். இப்போ நேரு அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் சிறையில் இருக்கும்போது வந்து தன்னுடைய மகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெட்டர் எழுதியிருப்பாரு. அந்த லெட்ரு அப்படிங்கிற மாதிரி அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மகாத்மா காந்தி அவர் வந்து என்ன தொண்டுகள் செஞ்சாரு, என்ன நூல்கள், என்ன சிறப்புகள், அவருடைய புனைப்பெயர்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிற சொல்லி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரி, அடுத்து நிகழ்களை, நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள் பார்க்கணும். அதே மாதிரி தமிழில் சிறுகதை தலைப்புன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் பொருத்துதல் பற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். கலைகள், சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்படக்கலை, தொடர்பான செய்திகள். இப்போ இந்த திரைப்படை கலை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ புக்ஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் நம்ம வந்து கவர் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழின் தொன்மை, தமிழின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இந்த திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருந்த தமிழுக்கும் இப்போ இருந்த தமிழுக்கும் திராவிட மொழிகளுக்கும் வந்து என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு, யார் கொண்டு வந்தாங்க, எப்படி வந்துச்சு, எங்க, எப்படி, ஏன், எதற்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உரைநடையில வந்து மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், நாமு வெங்கடசாமி நாட்டார், ராபி சேது, திருவி கல்யாண சுந்தரனார், வையாபுரி, அதே மாதிரி தனிநாயகம் அடிகள், சேகு தம்பி பாவலர், மொழி நடை தொடர்பான செய்திகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உரைநடையில வந்து கேட்கக்கூடிய ஒரு வினாக்கள். அடுத்து உவே சாமிநாதர், தோப்பு மீனாட்சி சுந்தரனார், சி லக்குவனார், தமிழ் பணி தொடர்பான செய்திகள். இங்க தமிழ் பணி தொடர்பான செய்திகள் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன், பாரதியார், அதே மாதிரி கவிமணி விநாயகம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர், இந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கு வந்து நிறைய நூல்கள் எழுதியிருப்பாங்க, மேற்கோள்கள் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். அடுத்து தேவநேய பாவாணர் அகர முதலி, பாவலர் பெருஞ்சித்திரனார் தமிழ் தொண்டும் தொடர்பான செய்திகள், ஜியு போப், வீரமாமுனிவர் தமிழ் தொண்டும் சிறப்பு தொடர்கள், அதே மாதிரி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்கர், அம்பேத்கர், காமராஜர், மாபோ சிவஞானம், காகிதமில்லத் சமுதாய தொண்டு, தமிழகம் ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள். அப்ப இது எல்லாமே வந்து படிக்க போறோம் அப்படின்னா இருக்கிறது ரொம்ப கம்மி தான். தமிழ் மட்டும்தான் பார்த்துருக்கோம். தமிழ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 51 டாபிக் இருக்கு. ஓகேவா? பகுதி ஏல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 21 டாபிக் இருக்கு. பகுதி பில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 டாபிக் இருக்கு. பகுதி சில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 21 டாபிக் இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 52 டாபிக் இருக்கு. இந்த 52 டாபிக்குமே வந்து நம்ம எப்படி படிக்க போறோம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கு தான் படிக்க போறோம். சரியா? அதே மாதிரி பகுதி சில 15வது தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் தமிழ் பணியும். இப்போ மலேசியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாநாடு ஒன்று நடந்திருக்கும். அது எத்தனாவது மாநாடு, எந்த வருஷம் அப்படிங்கிற மாதிரியுமே கொஸ்டின் கேட்கலாம். அப்போ உலகம் ஃபுல்லாக வந்து எங்கெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அலாட் பண்ணணும். அதே மாதிரி தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள். தமிழ் மொழியை வச்சு அறிவியல் சிந்தனைகளை வந்து எப்படி இருக்கு, எப்படி மேம்பட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மகளிரின் சிறப்புகள், மூவலூர் ராமமிர்தம்மாள் அம்மை, டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், வேலு நாச்சியார் மற்றும் சாதனை மகளிர் விடுதலை போராட்டத்தில் மகளிருடைய பங்கு, தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், அன்னி பேசன்ட் அம்மையார், இவங்கெல்லாம் வந்து தமிழுக்கு வந்து என்னென்ன செஞ்சாங்க, இவங்களுடைய சிறப்புகள் என்னென்ன இருக்கு, இவங்களுடைய புனை பேர்கள் என்னென்ன இருக்கு, இதுவுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? அடுத்து தமிழர் வணிகம் வணிகம், தொல்லியல் ஆய்வுகள், கடற்பயணங்கள் தொடர்பான செய்திகள். இப்போ கடற்பயணங்கள் அப்படின்னா ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து கடற்பயணம் செய்வாங்க. அவங்க வந்து என்னெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வணிகம் செஞ்சாங்க, என்னென்ன சிறப்புகள் இருக்கு, யாரு செஞ்சாங்க, எதுக்கு பண்ணாங்க, என்ன வணிகம் செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டா பேஸுமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள். இப்போ மூலிகைகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இலைகள் கொடிகள் அதுல இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா மருந்து கண்டுபிடிச்சி நமக்கு வந்து அந்த நோயை வந்து குணப்படுத்துனாங்க. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்ஜெக்ஷன் எடுக்கும், நிறைய டேப்லெட் இருக்கும். அப்படி எடுத்துமே வந்து சரியாக மாட்டேங்குது. அப்போ பழங்காலத்தில் வந்து மூலிகைகள் வந்து எப்படி பயன்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியுமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏலாதி, திரிகடுகம் இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அடுத்து 20வது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர் ராமலிங்க அடிகளார், திருவி கல்யாண சுந்தரனார் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள். அதே மாதிரி நூலகம் பற்றிய செய்திகள். நூலகம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து எங்கெங்க என்னென்ன நூலகம் வந்து இருக்கு, அது எவ்வளோ பெரிய நூலகம், எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அப்போ ஒரு 52 டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தமிழ் சிலபஸில் மட்டும் இருக்கு. இந்த சிலபஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாரக மந்திரம் வந்து ஸ்கூல் புக்கு தான். 6th Tamil book, 7th Tamil book, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8th Tamil books, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9th Tamil books, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th new book, அதே மாதிரி வந்து 10th பழைய புக்கு. இந்த ரெண்டு புக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். படிக்க வேண்டியது எல்லாமே வந்து நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு மட்டும்தான். ஸ்கூல் புக்கை எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணி படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து மார்க் வந்து கெயின் பண்ண முடியும். சரியா? ஸ்கூல் புக்கை தாண்டி நம்ம வந்து படிக்க போகிறதே கிடையாது. சிலபஸ் வைஸ் நம்ம ஸ்கூல் புக்கை வந்து கவர் பண்ண அப்புறம் அதில் நீங்கள் படித்தா மட்டுமே வந்து போதுமானது. சரியா? அதே மாதிரி இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக தான் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா What's app number இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஊர், பேர், என்ன எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா தனியாக வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஆட் பண்ணுவோம். நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து தரும். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNPSC குருப்-4 சிலபஸ்க்கான தமிழ் மட்டும்தான் பார்த்துருக்கோம். ஜிஎஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வீடியோ பார்ப்போம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். ஸோ டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. படிக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி போட்டியாளர்கள் எல்லாருமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நியூ இயர் வரும்போது நியூ இயரில் நம்ம படிப்போம், பாஸ் பண்ணுறோம், தட்டுறோம், தட்டி தூக்குறோம். அந்த மாதிரி ஒரு ரிசொல்யூஷன் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் வந்து லீவ் பண்ணுங்கள். முக்கியமாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.